ரெண்டு நம்பர்ஸ் இருக்கு, நடுவுல எழுத்து இருக்குது. ஸோ என்ன பண்ணணும்னா முதல்ல இருக்கிற நம்பரை எல்லாத்தையும் முதல்ல ரிலேட் பண்ணணும். அடுத்து எழுத்துக்களை எல்லாத்தையும் ரிலேட் பண்ணுங்க. அடுத்து தேர்டா கொடுத்துருக்கக்கூடிய நம்பரை ரிலேட் பண்ணுங்க. புரிஞ்சுதா? ஸோ பொதுவாக அந்த மாதிரி தான் பண்ணணும். இப்போ இங்க ரெண்டு இசட் அஞ்சுன்னு கொடுத்துருக்காங்க அப்படின்னா இந்த மூணுக்கு இருக்கிற ரிலேஷனை தான் அப்படியே அங்கேயும் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு கிடையாது. முதல்ல இருக்கிற நம்பரை மட்டும் தனியாக எடுத்து எழுதிக்கோங்க. ஸோ முதல்ல என்ன நம்பர் இருக்குது? ஸோ ரெண்டு, அடுத்து இங்க ஏழு, அடுத்து பதினாலு, அடுத்து இருபத்தி மூணு, அடுத்து முப்பத்தி நாலு, அடுத்து உள்ள உறுப்பு தான் நான் கண்டுபிடிக்கணும். அடுத்த உறுப்பு நான் கண்டுபிடிக்கணும். ஸோ அடுத்த லெட்டர்ஸ் என்ன இருக்குது? Z, Y, X, W, V. So இதை பார்த்தாலே எனக்கு என்ன தெரியுது? ஆல்பபெட்ஸ் எல்லாமே ரிவர்ஸ் ஆர்டர்ல போகுதா? So Z, V, W, X, Y, Z. அப்போ இங்க என்ன வரும்? எனக்கு யூ வரும். ஸோ யூங்கிறது நடுவில் உள்ள எழுத்துன்னு தெரிஞ்சிடுச்சு. ஆப்ஷன்ல யூ இருக்கிறது என்ன? மூணு ஆப்ஷன் இருக்குது. அடுத்து நம்பர்ல பாருங்க. ஸோ முதல்ல இருக்கிற நம்பர்ல வித்தியாசம் பாருங்க. அஞ்சு ஆட் ஆகுது, அடுத்து ஏழு ஆட் ஆகுது, அடுத்து ஒன்பது ஆட் ஆகுது, நெக்ஸ்ட் பதினொன்னு ஆட் ஆகுது. அப்ப அடுத்து என்ன ஆட் ஆயிருக்கணும்? பதிமூணு ஆட் ஆயிருக்கணும். ஆட் ஆனிச்சுன்னா எவ்வளோ? நாற்பத்தி ஏழு. ஸோ அப்போ முதல்ல என்ன நம்பர் வரும் தெரிஞ்சிருச்சு, நாற்பத்தி ஏழு. ரெண்டாவது என்ன எழுத்து வரும் தெரிஞ்சிருச்சு, you. So அப்போ ஃபார்ட்டி செவன் you இருக்கிற ஒரே ஆப்ஷன் என்ன? ஆப்ஷன் சி தான். ஸோ கிராஸ் செக் பண்றதுக்கு தேர்ட்ல இருக்கக்கூடிய நம்பரோட ரிலேஷனையும் பார்த்துக்கோங்க. மூணாவது என்ன இருக்குது? அஞ்சு, ஏழு, ஒன்பது, பதினொன்னு, பதிமூணு இருக்குது. அப்ப அடுத்து என்ன வரும்? பதினஞ்சு தானே வரும். அடுத்தடுத்த ஒற்றை எண்கள் தான் கொடுத்துருக்குறாங்க. பிளஸ் ரெண்டு, ரெண்டு, ரெண்டு தான் ஆட் ஆயிட்டே இருக்குது. அப்ப ரெண்டு ஆட் பண்ணா என்ன? பதினஞ்சு. ஸோ ஆன்சர் என்ன? நாற்பத்தி ஏழு யூ பதினஞ்சு.